மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன யாருக்கும் பெரும்பான்மை இல்லாத ஒரு தொங்கு நாடாளுமன்றம் அமைந்திருக்கிறது இந்த அவர்கள் நம்ம வந்து திமுக சொல்ற வளர்க்குறீங்க சரண் அவர்கள் வணக்கம் முதல்ல வாழ்த்துக்கள் நாற்பதுக்கு நாற்பது ஆனால் கூட்டணி பெரும்பான்மையை பெரும்னு சொன்னபோது இரநூத்தி முப்பத்தி ரெண்டுலேயே நிற்கிறாங்க இது எப்படி தனிப்பெருங்கட்சியாக பாஜக உருவெடுத்திருக்குது திரும்பவும் பாஜக ஆட்சி அப்படிங்கிறது எப்படி பார்க்குறீங்க மீண்டும் பாஜக ஆட்சி அமைவது என்பது காணல் நீர் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல தேசிய ஜனநாயக ஸோ இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அதுல தான் காமிக்குது இசிஐயோட வெப்சைட் அந்த ட்ரெண்டு படியே போவோம் அதுல இருந்து இப்போ எல்லாரும் பார்த்துருப்பீங்க ஒரு நூறு இடங்கள்ல வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் தான் வந்து பாஜக லீட் அதுல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு பாஜகவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சுன்னா இருநூத்தி பத்துல இருந்து இரநூத்தி இருபத்தி இதுதான் ஃபைனல் டேலி வரும் பாஜகவிற்கு அப்படி வரக்கூடிய பட்சத்தில் ஐம்பது சீட்டு எங்கேருந்து பெற போகிறார்கள் அவங்களுக்கு முக்கியமான ஆலைஸ் வந்து மூணு பேர் பெரிய கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சந்திரபாபு நாயுடு இன்னொருத்தர் நிதிஷ்குமார் இன்னொருத்தர் வந்து தேவகௌடா அப்புறம் இங்கே வந்து மகாராஷ்ட்ராவில் ஷிண்டேஷனாக அஜித் பவார் அவங்க அஞ்சு சீட்டில் தான் லீடிங்கில் இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸோ அவங்கள டிஸ்கவுண்ட் பண்ணுவோம் ஸோ முக்கியமான ஆலேஸ் இவங்ககிட்ட ஐம்பது சீட்டு இருக்கா இல்லை இன்னொரு எக்ஸ்ட்ரீம் இந்த பக்கம் போவோம் இருபது சீட்டு எக்ஸ்ட்ரா வருது பாஜகவிற்கு அப்படின்னா கூட இரநூத்தம்பது சீட்டு பாஜகவிற்கு இரநூத்தம்பது சீட்டை வச்சுக்கிட்டு நிதிஷ்குமாரோ இல்லை வந்து திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தயவு இல்லாமல் இவங்களால் ஆட்சி அமைக்க முடியுமா சந்திரபாபு நாயுடுவோ திரு நிதிஷ்குமார் அவர்களோ நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆவதற்கு வாய்ப்பு ஆதரவு கொடுப்பார்களா அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி இது வந்து நான் வந்து இரநூத்தம்பது தொட்டால் இந்த கொஸ்டின் இந்த இந்த ப்ராபபிலிட்டி பாஜக இரநூத்தம்பது தொடலை நான் சொல்கிறேன் ஒரு இதுக்கு இரநூத்தம்பது தொட்டால் கூட நரேந்திர மோடி அவர்களை பிரதமராக ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்றது தான் இப்போ ஏன்னா ரெண்டு பேருடைய அரசியல் ட்ரஜெக்ட்ரிய பாருங்கள் அவங்க யங் லீடர்ஸ் கிடையாது ட்வலைட் ஆஃப் தேர் கரியர் அவ்வளோதான் இதுக்கு மேலே எட்டுவதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு இருக்காங்க அப்போது அவங்க வந்து இந்தியாவுக்கு பிரதமர் ஆசைப்படுவாங்களா இல்லை நரேந்திர மோடிக்கு தெரியிட்டு இதில் நாலு பேருக்கு மந்திரி பதவியை வாங்கி கொடுக்கணும்னு யோசிப்பாங்களா ஸோ அதுதான் அங்கு தான் அரசியல் ரெண்டு பேருமே சேம் சுச்சுவேஷன் சந்திரபாபு நாயுடுக்கு இன்னொரு படி கூட என்னென்னா அவருடைய மகன் இருக்காரு அவருடைய மகனை வந்து அங்கே வந்து முதல்வராகிட்டு அவர் வந்து பிரதமராகலாம் பாஜக இந்திய கூட்டணி ஆட்சி அமைந்தால் இல்லை இவங்க இரநூத்தி பத்துக்கு வராங்க அப்படின்னா அப்போ காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக இப்போ நூறில் இருக்காங்க ஒரு நூற்றி பதினஞ்சு நூற்றி இருபது தொடும் அந்த சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஃபிஃப்டி டூ சிக்ஸ்டி வந்து இந்தியா அலையன்ஸ் வரும் அப்போது நிதிஷ்குமாரோ திரு சந்திரபாபு நாயுடு அவர்களோ சிவசேனாவில் இருக்கக்கூடிய அந்த இவங்களோ அவங்க வந்தாங்கன்னா ஈஸியாக டூ எயிட்டி டூ எயிட்டி ஃபைவை தொடும் ஸோ அப்போ அவங்கள எப்படி அகாமடேட் பண்ண போகிறாங்க சந்திரபாபு நாயுடியும் நிதிஷ்குமாரையும் எப்படி அகாமடேட் பண்ண போகிறாங்க அப்படின்ற அந்த கேள்வி தான் என்ன வருகிறது ஸோ இப்போ இந்த அரசியலில் இப்போ இன்றைய அரசியலில் இன்றைக்கி முக்கியமான புள்ளியில் யார் இருக்கா அப்படின்னா சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் முக்கியமான அந்த ஒரு இதில் இருக்காங்க இதில் வந்து அன்சங் ஹீரோ சூப்பர் ஹீரோ யார் அப்படின்னிங்கன்னா தமிழ்நாட்டுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு தலைவர் பொறுப்பை ஏற்றதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு மிகப்பெரிய வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு பெரிய வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த அடக்குமுறை ஆட்சிக்கு வந்த பிறகு வந்த பிறகும் மூன்று வருடங்கள் ஆட்சியில் இருந்த பிறகும் இவங்க பண்ண எல்லா தாக்குதல்களையும் எதிர்த்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து இன்றைக்கி நாற்பதுக்கு நாற்பது என்ற அந்த இதில் போய்ட்டுருக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வெற்றியை பெற்றிருக்கிறார் இந்தியா கூட்டணி அமைவதற்கு அச்சாரமாய் அமைந்தவர் எல்லா எதிர்க்கட்சியுடைய அந்த ஒற்றுமைக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர் ஸோ அன்சங் ஹீரோ இன்றைக்கி வந்து திரு சந்திரபாபு நாயுடு இடத்துலையோ இல்லை நிதிஷ்குமார் அவர்களுடைய இடத்துலையோ இருந்திருக்க வேண்டியவர் ஆனால் இவர் தான் வந்து இந்த இன்னைக்கு வந்து இந்த எலெக்ஷனில் வந்து இப்படி ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறதுனா அதற்கு அந்த கொள்கை ஸோ கொடுத்தது ஆப்ரேஷன் சவுத் இந்தியா அப்படிங்கிற ஒன்று பாஜக நடத்தியிருக்கு அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நமக்கு தெரியும் எனக்குரிய தென்னிந்தியாவில் ஒரிசா ஆந்திரா தெலங்கானா கர்நாடகா கேரளா தமிழ்நாடு இந்த ஆறு மாநிலங்களுக்கும் பிரதமர் நடையாக நடந்தார் இந்த ஆறு மாநிலங்களில் தமிழ்நாடு தவிர்த்து மற்ற எல்லா மாநிலங்களையும் தாமரம் மலர்ந்துருக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரிய அரசியல் யுத்தத்தை ஸ்டாலின் எப்படி தடுத்து நிறுத்தி இருக்காரு ஏன்னா அவங்க பாமக மாதிரியான ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க பாஜக த தென்னிந்தியாவுக்குள்ளே எல்லா முயற்சியும் ஈவன் கேரளால ஒரு ஒரு தொகுதி ஜெயிச்சிட்டாங்க இன்னொரு தொகுதியில முன்னில இருக்காங்க

குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு வாங்க ஆனால் திராவிட மாடல்ன்றதை நிலை நிறுத்தி அதை மூன்று வருடங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக செயல்படுத்தி லாஸ்ட் மைல் டெலிவரி இந்த நலத்திட்டங்கள் எல்லாருக்கும் போய் சென்று வெறும் நலத்திட்டங்களுடைய அரசாங்கம் மட்டுமே இல்லாமல் தொழில் வளர்ச்சியிலுமே கவனத்தை செலுத்தி எல்லா வகையான ஆல்ரவுண்ட் க்ரோத் பெண்கள் இளைஞர்கள் மாணவர்கள் இப்படி மூன்றாக பிரித்து மூன்று பேருடைய நலனிலுமே அக்கறை செலுத்தி திட்டங்களை வகுத்து அதை எக்ஸிக்யூட் பண்ண ஒரே காரணத்தினால தமிழ்நாட்டு மக்கள் வந்து இப்படி ஒரு அபரிதமான நம்பிக்கையை ஒரு செல்வாக்கை வந்து திமுக மீது செலுத்தி இருக்கிறார்கள் அதற்கு ஒரே காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய முதல்வர் தான் ஓகே எனக்கு ரெண்டு சந்தேகங்கள் நீங்கள் முதல்கிட்ட ஒரு உத்தரப்பிரதேச மாதிரியான ஹிந்தி ஹார்ட்லேண்டில் ராமர் கோவில் கட்டின பிறகும் கூட எண்பது தொகுதிகளில் நாற்பத்தி ரெண்டு தொகுதியை இந்தியா கூட்டணி அடையிறதுக்கு காரணமாக இருந்த அகிலேஷ் யாதவ் கிட்டத்தட்ட முப்பத்தோரு தொகுதி முப்பத்தோரு எம்பி கேள்வி வச்சுருக்காங்க முப்பத்தோரு எம்பி கையில வச்சிருக்கிற அகிலேஷ் யாதவ் பிரதம பதவியை விட்டுட்டு பத்தொன்பது பதினாறு தொகுதியில ஜெயிக்க சத்திரிபாபு நாடு நாங்க பிரதமராக்குவோங்கிற இந்த கால் பாஜகவுக்கு எதிரான கவுண்டரா இருக்கலாமே தவிர இந்தியா கூட்டணி இருக்கிற மற்ற காட்சிகள் எப்படி ஒத்துக்கும் இல்ல நாங்க வந்து இந்தியா கூட்டணியில இவங்க பிரதமராக போறாங்கன்னு நான் சொல்லலை பாஜக ஆட்சிக்கு வருது நான் இருநூத்தம்பது சீட்டு இல்லையா இரநூத்தம்பது எழுத்து அவங்க ஆட்சி அமைக்க போறாங்க அப்படி பிஜேபின்னு சொல்லலாம் அவங்க அப்படி சொன்னால் தான் அவங்க பாஜகவுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு சொல்றேன் ஓகே நான் இந்தியா கூட்டணி கொடுக்குதுன்னு சொல்லல சரத்பவார் வந்து நிதிஷ்குமார் கிட்டையும் சந்திரபாபு நாயுடு கிட்டையும் தொலைபேசியில பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த ஐடியா இருக்கு எல்லா ஊடகங்களும் சொல்லியிருக்காங்க இந்த ஐடியா நிதிஷ்குமார் பிஜேபி ல நாங்க நிக்கிறோம் பிஜேபி கூட்டணி தான் இருக்குங்கிற சொல்லிட்டாங்க சோ இப்ப அந்த ஆப்ஷன் உங்களுக்கு இல்ல இல்ல நீங்க ஒரு பெரிய பொலிட்டிக்கல் எமர்ஜென்சிக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டணியை கட்டி நகர்த்தி அது ரொம்ப பக்கத்தில் வந்து ஆட்சிக்கு வர முடியும் போகிற சுச்சுவேஷன் இருக்கு மாதிரி இல்லை அதுதான் சொல்றேன் சரி அதுதான் சொல்றேன் என்னுடைய கணிப்பு நண்பர்கள் எல்லாருக்கிட்டே பேசினதுல வரக்கூடிய கணிப்பு பாஜக இருநூத்தி இருபது இடங்கள் மேக்ஸிமம் ஸோ இன்னும் பதினஞ்சு தனித்து அவ்வளோதான் சரி இரநூத்தி இருபது இடங்கள் பாஜக தனித்து வைக்கிது அப்படின்னா இந்தியா கூட்டணிக்கு வெற்றி தானே அவங்களால கண்டிப்பாக ஆட்சி அமைக்க முடியாது இருநூத்தி தவிர மீது எல்லாம் ஒரு பக்கம் தரணும்னு நீங்கள் நம்புறீங்க கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லது தான் சொல்கிறேன் இயற்கை எப்படி வந்து ஹெல்ப் பண்ணது பாருங்கன்ற ரெண்டு ஆலைஸ் அவங்களுடைய ஆசை என்ன என்ன அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் இருக்காங்க அவர்கள் எட்டாத உயரம் கிடையாது பார்க்காத வெற்றி தோல்வி கிடையாது ஸோ எழுபத்தி நாலு வயசு இருக்குமா திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு எழுபத்தஞ்சு வயசில் வந்து ஒரு ஸ்வீட் விக்ட்ரி அவரை வந்து ஹியூமிலியேட் பண்ணவரை அவரை தோக்கடிச்சு ஹியூமிலியேட் பண்ணவரை வந்து திருப்பி வந்து தோக்கடிக்கிறாரு பார்த்துட்டாரு சீஃப் மினிஸ்டராக இருந்துட்டார் அடுத்த அடுத்த இது பிரைம் மினிஸ்டர் தானே நான் இப்போ சந்திரபாபு நாயுடு நிலைமையிலேருந்து யோசிச்சா என்னோடய இருபது சீட்டால் தான் ஆட்சி அமைதினா நான் ப்ரைம் மினிஸ்டர் ஆகிறேன் ஆ நான் ஏன் வந்து உங்களுக்கு விட்டு கொடுக்கணும் மோடி ஏன் திருப்பி பிரைம் மினிஸ்டர் ஆகணும் தோதிட்டீங்க நீங்கள் யூஹ் லாஸ்ட் மேண்டேட் உங்களுக்கு ஏன் நான் வந்து பிரதமர் பதவியை விட்டு கொடுக்க வேண்டும் உங்கள் நீங்கள் முந்நூறு ஜெயிச்சிங்க தோத் கம்மி கம்மியாயிட்டீங்க நான் ஜீரோலேருந்து மேலே வந்திருக்கேன் மக்கள் என் மேலே தான் நம்பிக்கை வச்சுருக்காங்க என்ன ஆக்குங்க நிதிஷ்குமாருக்கும் அதே தான் ஆந்திராவில் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசினுடைய எல்லா முயற்சிகளுக்கும் ஆதரவு தெரிவித்த ஜெகன்மோகன் ரெட்டி ஒடிசாவில் ம கேட்காமலேயே பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்த நவீன் பட்நாயக் இவங்க ரெண்டு பேருமே ஆளுங்கட்சியாக தோல்வியை இருக்காங்க இது ஒரு பாஜக ஒரு மாநிலத்திற்குள் புகுந்து அவங்களோட உரையாடுவது அல்லது உறவாடுவது இந்த பட்டியலில் தமிழ்நாட்டில் அதிமுக ஜாயின் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பாக பேரசைட் பிஜேபி இஸ் அ பேரசைட் இதைத்தான் முதல்ல இருந்தே சொல்லிகிட்டு இருந்தோம் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோல்வியை அடைந்தார்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் தோல்வியடைந்தார்கள் கடைசியாக லேட்டஸ்ட்டாக விழித்து கொண்டு என்ன பண்ணாங்க அப்பையும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பிஜேபியை விட ஜாஸ்தியாக ஆயிருக்கும் எல்லா இடங்கள்லையும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து கம்மியானதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா பாஜகவை விமர்சிக்க மறுத்தது ஓகே தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாலும் ரைட் தொடர்ந்து கேள்விகளை எழுப்பிக் வந்தோம் நீங்க வந்துட்டேன்னு சொல்றீங்களே வந்துட்டேன்னு சொல்றீங்களே திமுகவை விமர்சிக்கக்கூடிய அளவிற்கு பாஜகவை விமர்சித்தீர்களா அப்படின்றது முக்கியமான கேள்வி அதை வந்து அவங்க வந்து கடந்து தான் போனாங்களே தவிர விமர்சிக்கல இன்னைக்கு வந்து பாஜகவுடைய அதிமுகவுடைய முகமாக அறியப்படும் திரு ஜெயக்குமாரோடைய மகன் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு சென்ற இடத்துல ஐ திங்க் ஜெயிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் இல்லையா அவரு ஜெயிச்சிருக்காரு அந்த தொகுதியிலிருந்து ஸோ உங்களால் வந்து ஒரு மூன்றாவது இடத்தை கூட தக்க வைக்க ரெண்டாவது இடத்த கூட தக்க வைக்க முடியலன்னா அப்போ நீங்கள் வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அடித்த போனாலாம் அப்படியே வச்சுட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம்னா நீ என்ஜாய் பண்ணிக்கோ அரசியலுக்கு ஒன்று நீ லாய்க்கில்லை உன்னை நம்பி மக்கள் வந்து ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்தாங்க நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒரு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் வந்து அந்த செல்வி ஜெயலலிதாவுக்கு வாக்களித்தாங்க செல்வி ஜெயலலிதா வந்து விட்டுட்டு போகிறாங்க லெகசியாக விட்டுட்டு போகிறாங்க அதிமுக கட்சி கட்சி அதை விட முக்கியமாக அந்த சின்னத்தை விட்டுட்டு போகிறாங்க இவங்க எல்லாமே வந்து செல்வி ஜெயலலிதாவுடைய தயவால் அரசியலில் இவ்வளோ பெரிய பொறுப்புகளை வந்தாங்க ஏன் இவர்கள் பாஜகவோட கூட்டணியில் இருந்தாங்க தமிழ்நாட்டு நலனுக்காகவா இல்லை ஒரே காரணம் தான் என்ன அப்படின்னா நூறு கோடி ரூபா கொள்ளையடிக்க வேண்டிய இடத்துல பத்தாயிரம் கோடி ரூபாயை கொள்ளையடிச்சு வெளிநாடுகளில் பதுக்கி வச்சிருந்தாங்க இதையெல்லாம் பாஜக கண்டுபிடிச்சி ஈடியா வச்சு ஜெயில போட்டுருமோன்ற பயத்துல தமிழ்நாட்டுடைய நலனை அடகு வைத்தது அதிமுக அந்த பலனை தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்த துரோகத்தின் பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்போது அவர்கள் வெடித்து கொள்ள வேண்டும் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி திமுகவும் அதிமுகவும் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் வேற மூன்றாவது சக்திகளுக்கு இங்கே இடம் கொடுக்க கூடாது இல்லை நீங்கள் இப்படிலாம் சொல்லி அதிமுக பயமுறுத்தினனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இல்லை இல்லை எங்களுக்கு பிஜேபி வேண்டாம்னு அதிமுக தனியாக நின்னாங்க இப்போ பாருங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக பிரித்து வச்சுட்டு நீங்கள் நாற்பதுக்கு நாற்பது வச்சுட்டீங்க நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் ஒரு வேளை பிரியாமல் இருந்திருந்தால் இந்த ஓட் கவுண்டிங் நம்பர்ஸை பார்க்கும்போது பிரியாமல் இருந்திருந்தால் சரிபாத இடங்களை அதிமுக பாஜக கூட்டணி அடைஞ்சிருக்கும்னு தோணலை அவங்களுக்கு நம்பர்ஸ் நீங்கள் அதுக்கப்புறமா நம்ம டேலி பண்ணுவோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதே பண்ணாங்க என்ன இல்ல அந்த இடத்துக்கு வரம்பதுல கிட்டத்தட்ட திமுக உடனே ஐம்பத்தி முன்னூறு சதவீதமாக வாங்கியிருக்காங்க இப்போ வரைக்கும் திமுக நாப்பத்தஞ்சு கிராஸ் பண்ணல நாற்பத்தி அஞ்சு கிராஸ் பண்ணலை கிட்டத்தட்ட ஒரு நாப்பத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கின நம்பரை பார்க்கும் அதை விட ரொம்ப குறைவாதான் வாங்கியிருக்கீங்க குறைவா சி குறைவாக இருக்கலாம் ஆனா இப்போ நீங்க வந்து இது வந்து இப்போ வந்து ஒரு ட்ரை பார்ட்டி கண்டெஸ்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க பைபோலர் கண்டஸ்டா வந்திருந்தா இன்னும் ஈஸியாக போயிருக்கும் ஒரே எதிரி தமிழ்நாட்டுடைய யாரு பாஜக பாஜக கூட்டணியில் இருக்காங்க அதிமுக ரெண்டு பேரும் ஒண்ணுதான் சொல்லி ஈஸியா லேபிள் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாங்கினா அதே வாக்கு சதவீதம் தான் வாங்கியிருக்க முடியும் ஈஸியா வாங்கியிருக்கலாம் ஏன் அப்படின்னா இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ பாஜகவை திட்டுறதா அதிமுகவை திட்டுறதா பாஜகவை தனியாக திட்ட வேண்டியதாக இருக்குது அதிமுகவை தனியாக விமர்சனம் செய்ய வேண்டியதாக இருக்குது ஸோ அந்த வகையில் வந்து அந்த இது தான் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஐந்து சதவீதம் வந்து இந்த இதில் வரக்கூடியது தான் அதே போல் பாஜகவிலிருந்து வந்துவிட்டதால் அதிமுக மேலே அனுதாபம் கொண்டவர்கள் ஓட்டு போடாமல் இருந்தவங்க ஓட்டு போட்டுக்கலாம் வாய்ப்பு இருக்கு ஸோ அது அந்த அந்த வாக்குகள் வந்து இங்கேருந்து அங்கே போயிருக்கலாம் திமுக அதிமுக போயிருக்கலாம் எனக்கு ரெண்டு கேள்வி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக இப்போது வரைக்கும் இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டிட்டு நீங்கள் இருபத்தி அஞ்சு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கீங்க இந்த இருபத்தஞ்சுக்கும் இருபதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை தனித்து போட்டியிட்ட அதிமுக இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கும் இந்த வித்தியாசம் ரொம்ப குறைவாக இருக்கு சரி அதாவது எப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு ட்ரெண்டு எலெக்ஷனில் நம்ம வந்து தேர்தலில் பர்சன்டேஜை வச்சு எந்த விதமான ஒரு முடிவுக்குமே வந்து வர முடியாது ஏன்னா அவங்க முப்பத்தி நாலு சீட்டு இருபது சீட்டு ஆல்மோஸ்ட் பாதிக்கு பாதி குறையுது ஸோ அந்த அந்த கம்பாரிசனே நம்ம வந்து பண்ணக்கூடாது மக்கள் செல்வாக்கு எப்படி இருக்குது ட்ரெண்டு என்ன அதுதான் அதுதான் ட்ரெண்டு என்ன ட்ரெண்டு திமுக ப்ரோ இன்கமன்சி அதுதான் ட்ரெண்டு இல்லை இந்த ப்ரோ இங்கே நீங்கள் இன்னொன்று வந்து ரெண்டு தொகுதிகள் திரும்ப திரும்ப எழுபுரியிலே இருக்குது ஒன்று தருமபுரி இன்னொன்று விருதுநகர் இந்த ரெண்டு தொகுதியில் இவ்வளவு டஃப் இருக்குன்னு எதிர்பார்த்தீங்களா சி தருமபுரியில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க விருதுநகரில் யாரும் எதிர்பார்க்கல விருதுநகரில் அவர் ஏற்கனவே ரெண்டு தடவை எம்பி இருக்கார் அண்டு சி அந்த எக்ஸ் ஃபேக்டர் அப்படின்றது என்ன அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அதிமுகவோ இல்லை வந்து வேறு யாருமே கிடையாது அவருக்கும் அந்த தொகுதிக்கு என்ன சம்மந்தம் விஜய பிரபாகரனுக்கும் அந்த தொகுதிக்கு என்ன சம்மந்தம் ஒரு சம்மந்தமும் கிடையாது அவர் என்ன ஏற்கனவே இருந்திருக்காரா கிடையாது ஒரே அடையாளம் என்ன கேப்டனுடைய மகன் என்னன்னா கேப்டன் இறந்துட்டார் அவர் மீது இருக்கக்கூடிய அந்த அனுதாபம் அபிமானம் இப்போ கேப்டன் இருந்தானே ஜெயிச்சிருப்பாரா விருதுநகரில் என்ன இருந்தால் ஜெயிச்சிருப்பாரா அதுதான் ஸோ அதை வந்து அப்படி தான் எடுத்துக்கணும் அது வந்து ஒரு பொது விதிக்கு அப்பாற்பட்டது எக்ஸப்ஷன் தருமபுரி தருமபுரி வந்து மருத்துவர் ஐயா மருத்துவர் ஐயா மேலே இருக்கக்கூடிய அந்த மரியாதை தான் இது வந்து பாஜக கூட்டணிக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டு கிடையாது பாஜக கூட்டணிக்கு வந்திருக்க மருத்துவர் ஐயா மேலே அவர் வந்து அந்த சமூகத்திற்கு செய்த இதை வந்து யாருமே மறுக்க முடியாது அவரும் வந்து அடுத்து அனாயின் பண்ணிட்டார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களே அனாயின் பண்ணிட்டாங்க ஸோ அவர் வந்து ஒரு ஹார்ட் ஃபெல்ட் மெசேஜ் கொடுக்குறாரு அவங்க குடும்பத்து பெண்மணி அங்கே நிற்கிறாங்க ஒரு பெண்மணியாக இருக்காங்க பெண்மணி நிற்கிறாங்க அப்படின்றபோது அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து அவருக்கு கொடுக்குற வந்து ஒரு காணிக்கை ஓகே ஒரு இது ரிட்டர்ன் கிஃப்ட்டு அப்படின்ற மாதிரி தான் வந்து இதை பார்க்கணுமே தவிர இதை வந்து நம்ம வந்து ஒட்டுமொத்த ட்ரெண்டோட பொருத்தி பாஜக இங்கே வந்து ஒரு இதை பதித்து விட்டது அதை பதித்து பார்க்கக்கூடாது நம்ம தர்மபுரியில அன்புமணி ராமதாசை தோற்கடித்த செந்தில்குமார் வேட்பாளருக்கு நீங்க திரும்ப வாய்ப்பு அவர் கூட இருந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க சரி திமுக இந்த வேட்பாளர் தேர்வில் இருந்த குளறுபடிதான் சௌமியா அன்புமணிக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கூடுதலாக ஒரு மாசம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களே நின்னர் இருந்தாரு அப்படின்னா இந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க திருமதி சௌமியா அன்புமணி இருந்ததால தான் இந்த சொன்னாங்க திஸ் இஸ் ஏ வந்து திரு அன்புமணி ராமதாஸ் மீது வருத்தம் இருக்க வச்சிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க அவங்கள வந்து இவங்க சாஃப்ட் பண்ணிட்டாங்க இல்லை மாறி மாறிட்டே நம்ம அந்த டஃப் காம்படிஷனை வச்சே பேசுறோம் see ஜெயிக்கறாங்க தோக்கறாங்க செகண்டரி இந்த டஃப் காம்படிஷனை வச்சு தான் பேசுறேன் சி அந்த ஒரு பென் வெட்பாலர் அப்படிنبொழுது டெஃபினெட்லி டி எனர்ஜை எவ்ரிபடி ஓகே ம் அதனால தான் முப்பத்தி மூணு சதவீதம் கொண்டு வரணும்னு சொல்லி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன் எனக்கு இந்த அபரா நீங்கள் அதிமுக குறித்த எல்லா திமுகவோட விமர்சனங்களும் யாரோ ஒருத்தருக்கு வந்து பெனிஃபிட்டாக போகுதுன்னா அது பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் திமுக வர்சஸ் பாஜகங்கிற பொலிட்டிக்கல் நரேஷன் உருவாக்குறதுக்கு அண்ணாமலை அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக எடுத்த பெரும் முயற்சியில் வெற்றிகளை பெற முடிய விட்டாலும் கூட ஏறக்குறைய அந்த பெர்செப்ஷன் ஜெயிக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்களா அதுக்கு நீங்க வந்து அதிமுக இருக்க யாரையா பார்த்து கேள்வி கேட்கணும் நீங்க உங்க இப்போ நீங்க திமுக தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்தியா தனிச்சு நிற்கிறீங்க உங்களை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க பக்கம் மக்கள் திரும்புவாங்க ஆவங்கன்னு பார்ப்பாங்க அப்படின்னா இந்த பொசிஷனுக்கு அதிமுக பாஜக ரெண்டு பேரும் கம்பீட் பண்றாங்க இந்த காம்படிஷன்ல நீங்க யாரை பார்த்து மதிக்கிறீங்கன்னு ஒரு கால் இருக்குல்ல

அதுதான் தாரக மந்திரம் அதை அச்சீவ் பண்ணிட்டோமா அச்சீவ் பண்ணிட்டோம் வீட்டுக்கு போகிறார் அவர் வீட்டில் தான் இருக்கார் வீட்டில் தான் இருக்கார் அவர் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி ஒரே கோரிக்கைகள் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது சமூக வலைதளங்கள்ல ஸோ அந்த அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்ஜெக்டிவில் வெற்றி ஓகே ஆ மீண்டும் வரக்கூடாது அப்படின்றதில் வெற்றி அடுத்து இப்போது ஈவினிங்க்குள்ளே தெரிஞ்சிடும் என்ன ரிசல்ட்டுன்றதை தெரிஞ்சிடும் ஸோ அதே போல் அந்த களத்தை வந்து இவங்களை எதிர்க்கணும் அப்படின்னும் போது அவங்களோட ரெப்ரஸண்டேட்டிவ் யாரிங்க பாஜக நடைபா திரு அண்ணாமலை இருக்காரு ஸோ அவரை தானே எதிர்த்தாக வேண்டும் இப்போ நீங்கள் அதுதான் சொன்ன கூட்டணியாக இருந்தாங்கன்னா ஈஸியாக இருந்திருக்கும் அடிக்கிறதுக்கு கூட்டணி இல்லை ஆனால் எனர்ஜி இங்கே கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு இங்கே கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு இல்ல இப்படி ஒரு எளிதான போட்டியிலேயே நீ அண்ணாமலையை ரொம்ப பெரிய நீ திமுக அண்ணாமலையை கையாண்ட விதத்தில் விமர்சித்த விதத்தில் அவர் ரொம்ப எளிதாக தோத்திருக்காரு தோக்கடிச்சிருக்கீங்க ஆனா இந்த தோல்விக்கு முன்னால் நீங்க அவர் பிரம்மாண்டமாக காமிச்சிட்டீங்களோ ட்விட்டர்லயா இல்ல பொதுவா டிஆர்பி ராஜா வந்து கோவை பொறுப்பாளராக போகும்போது உங்களுக்கு மட்டன் பிரியாணி கிடைக்கும் இந்த அண்ணாமலைக்காக கிடையாது அவர் பதவிக்காக அவர் என்ன பதவியில் இருக்காரு தமிழ்நாட்டு பாஜகவுடைய தலைவராக இருக்கிறார் பாஜக இந்தியாவை ஆண்டு இருக்கக்கூடிய கட்சி பத்து வருடங்களாக ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சி ஸோ அந்த மரியாதை அவருக்கு எதனால் அப்படின்னா அந்த பொறுப்பு அவர் வகுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பொறுப்புனால் அவருடைய பர்சனல் கான்ட்ரிபியூஷன்னால் கிடையாது என்ன கான்ட்ரிபியூஷன் அவருக்கு பர்சனலா இப்போ பாஜகவில் இருக்கக்கூடியவர்களே கேள்விகளை தானே எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அவரை விட திறமையானவர்கள் பாஜகவில் கிடையாதா அவரை விட வந்து அவருக்கு உழைத்தவர்கள் யாரும் பாஜகவில் கிடையாதா நாங்கள் இந்த பார்ப்பனர்கள் சேர்ந்து இவரை சூஸ் பண்ணி தலைவராக போடணும்னு போட்டாங்க இதை எல்லோரும் மேற்றுக்கொண்டு விட்டார்களா ஸோ அந்த தலைவர் பதவிக்கு பாஜகவுடைய தலைவர் போட்டி போடுகிறார் அவருக்கு என்ன ரெஸ்பான்ஸோ அது அதுக்கு எங்கள் ஐடி தலைவர் கொடுக்குறாரு ரெஸ்பான்ஸை கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக ஆட்சி மீது ஏதேனும் நம்ம குறைகளை இல்லை குற்றச்சாட்டுகளை வைக்கும் போதெல்லாம் மேலே மத்திய அரசு இருக்காங்க கவர்னர் வந்து எங்களுக்கு மசோதாக்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாரு அண்ணாமலை வந்து இடி சிபிஐ இன்கம் டேக்ஸ் வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒன்றரை வருஷமா சிறையில் இருக்கிறார் ஒரு மூன்று ஆண்டு காலம் மெட்ரோ ரயில் முன்னிட்ட தமிழக திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கப்படல மூன்று ஆண்டுகளில் உங்களை கேள்வி கேட்கும் போதெல்லாம் அந்த கை வந்து நேராகவே டெல்லியை கலாம் இப்ப அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் எப்படி இந்த ஆட்சி இருக்க போகிறது கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் கடந்த பத்தாண்டுகளில் உங்களுக்கு தமிழ்நாட்டு கிடைக்காத எல்லாத்தையும் திரும்ப கொண்டு வர முடியுமா இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்கள் பெற்ற வெற்றியை விட இந்த இருபத்தி நாலு வெற்றி முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாங்கள் நீட்டை திரும்ப பெறுவோம் விளக்கு வாங்குவோம் ப்ராமிஸ் கொடுத்து திரும்ப மோடி ஆட்சிக்கு வரார் மூணாவது முறையாக மோடி வரப்போறாருன்னு தெரிஞ்ச பிறகும் கூட தமிழ்நாடு மக்கள் அஞ்சு வருஷம் எதிர்கட்சிக்கு எடுதல பத்து வருஷம் எதிர்கட்சி எம்பிக்கள் தமிழ்நாட்டில் இருந்துருக்கிறாங்க ஆளுங்கட்சி எம்பிக்களை இங்கே இல்லை ஒன்றியத்திலிருந்து இந்த முறையும் அஞ்சு நாற்பது எம்பிக்களை அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க இருந்து விலக்கு உள்ளிட்ட ஒன்றிய அரசால் மட்டுமே செய்யக்கூடிய விஷயங்களை திமுக பெற்றுத்தருமா சந்திரபாபு நாயுடு பிரைம் மினிஸ்டர் ஆனார் இல்லை நிதிஷ்குமார் பிரைம் மினிஸ்டர் ஆனார்னா கண்டிப்பாக செய்ய முடியும் அதாவது இது வந்து வேர்ஸ்ட் கேஸ் சுச்சுவேஷன்

த மே மேட்டர் த மோஸ்டர் நிதிஷ்குமார் அண்ட் சந்திரபாபு நாயுடு அதுதான் சொல்றேன் டிஎம்கே ஒஸ்ட் கேஸ் வந்து பிஜேபி இரநூத்தி ஐம்பது இடங்களை பெறுவது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நைன்டி பர்சன்டேஜ் ஆட்சி அவங்க தான் அமைப்பாங்க இரநூத்தம்பது இடங்களை பெற்றார்கள் என்றார் அந்த பட்சத்தில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இவர்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது சிஜி சந்திரபாபு நாயுடுவோ அப்போ அவங்க சொன்ன மாதிரி அவங்க தான் பிரைம் மினிஸ்டர் ஆனருவாங்க திரு சந்திரபாபு நாயுடுவோ இல்லை திரு நிதிஷ்குமாரோ பிரதமர் ஆனார் அப்படின்னாங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயங்களுக்கு எல்லாம் விளக்கு வாங்க முடியும் கண்டிப்பாக வாங்க முடியும் இந்துத்துவாலாம் அடிபட்டு போயிடும் சுச்சுவேஷன் பாஜக இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது தான் வருது அப்படின்னா ஆட்சி அமைக்க முடியாது இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகிறது அப்போ கண்டிப்பாக இவை எல்லாமே நிகழும் அதே போல அதை விட முக்கியமா தமிழ்நாட்டுக்கு நிதி கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய நிதி தாராளமாக கிடைக்கும் மெட்ரோ ரயிலுக்கு வந்து தமிழ்நாடு அரசு மட்டும் இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் இரண்டு வருடங்கள் இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் ஆ அந்த இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் இப்போ நம்ம கையில் கிடச்சிதுன்னா எத்தனை பேருக்கு எத்தனை ஸ்கூலை கட்டலாம் எத்தனை காலேஜை கட்டலாம் எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம் ஸோ கண்டிப்பாக ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தமிழ்நாட்டிற்கு தெரிகிறது ஓகே எனக்கு முக்கியமான கேள்வி இந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட ஆன்சர் இருக்க வாய்ப்பு இல்லை இருந்தாலும் நான் கேட்குறேன் அதிமுகவினுடைய ஒற்றை தலைமையாக எடப்பாடி வந்த பிறகான தொடர் தோல்விகளுக்கு பிறகு கோயம்புத்தூரில் வேலுமணி வந்து எடப்பாடி பிரஸ்மீன் கொடுக்குற அன்றைக்கி அவரும் தனியாக கொடுக்குறார் அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்தில் பாஜகவுக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் பாஜக தன்னெழுச்சியாக திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சியாக வளர்றதுங்கிறது ஒன்று அதிமுகங்கிற எதிர்கட்சியை மொத்தமாக சிதைச்சு மேலே வர்றதுங்கிறது ஒன்று அதிமுகவோட உட்கட்சி குழப்பங்களை திமுக எப்படி பார்க்கறது ஒரு மாநில கட்சியை பாஜக ஸ்வீகரிக்கிற இந்த போக்கை எப்படி பார்க்கிறது சரி எப்பொழுதுமே வந்து அதை எதிர்த்து வந்து கொண்டு இருக்கிறோம் இதை வந்து பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லி இருக்கிறோம் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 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 தேர்தலில் பாஜக ஆட்சி அமைக்க கூடாது ஆட்சி அமையவில்லை அப்படின்னா நிஜமாகவே யாருக்கு அது ரொம்ப லாபமாக போகும்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு தான் ஏன் அப்படின்னா அதிமுக வந்து அந்த ப்ரெஷர்லேருந்து வந்துடும் தேர்தல் கமிஷன் சின்னத்தை முடக்கம் இவர் வந்து உங்களுடைய எதிர்கட்சி மூணாவது கட்சி நானாவது கட்சினால் எவனும் பேச முடியாது ஆனால் அதிமுக செய்த ஒரே தவறு என்ன அப்படின்னா அவங்களுடைய பைலாப்படி பைலாப்படி அந்த எலெக்ஷனை நடத்தி சரியான முறையில் எலெக்ஷனை நடத்தி எல்லா தொண்டர்களும் ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுத்துருந்தாங்க அப்படின்னா யாரும் அவரை சாலஞ்ச் பண்றதுக்கு யாரும் இல்லை அவர் ஏன் பயந்தார்ன்னு தெரியல சாலஞ்சு ஜெயிச்சு வந்தது ஒரு லெஜிட்டிமஸி வந்திருக்கும் ஓகே யாரும் கேள்வி கேட்க முடியாது நீ எப்படி இந்த தலைமைக்கு எப்படி இந்த தலைமைக்கு வந்தான்னு கேள்வி கேட்டுக்க முடியாது ஸோ லெஜிட்டிமஸி வந்துட்டாலே மற்ற அடையாளங்கள் போயிடும் இப்போ அவர் வந்து ஒரு ஜாதி அடையாளத்துக்குள்ள சிக்கி கொண்டிருக்கிறார் அந்த அடையாளம் போயிருக்கோம் தாம் இந் தமிழ்நாட்டு மக்களால் அதிமுக தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அப்படின்ற அந்த பட்டம் வந்திருக்கும் அந்த பட்டம் இல்லாத காரணத்தினால தான் இவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார் இப்போ பாஜக ஆட்சிக்கு வரல அப்படின்னா அதிமுக ரிவைவ் ஆகலாம் பாஜக ஆட்சிக்கு வரலாம் திமுக நல்லது இல்லையா அதிமுக நல்லதுங்க அதிமுகவுக்கு தான் ரொம்ப நல்லது திமுக தலைவர் முதலமைச்சர் இன்னும் பத்திரிகையாளர் சந்திக்கல இந்த வெற்றி குறித்த தலைவர் கருத்துக்களை எப்போது கேட்கலாம் ஐ திங்க் ஈவினிங் ஒரு கிளியர் பிக்சர் வந்த உடனே கண்டிப்பாக பண்ணுவாங்க மீட் பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க இந்த நாற்பது தொகுதி எம்பிக்களில் பெரிய அளவிலான வித்தியாசம் வந்து திண்டுக்கல்ல இருக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் திண்டுக்கல் மாதிரியான ஒரு திமுக வலுவான தொகுதியை எப்படி இடதுசாரிகளுக்கு கொடுத்து ஒரு பெரும் வெற்றியை வாங்கியிருக்கீங்க சி அதுதான் இப்போ அதுக்கு வந்து திண்டுக்கல்னால நம்ம வந்து அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள் தான் அங்கே வந்து அதை வந்து ஒரு திமுகவுடைய கோட்டை தான் இருபது இருபத்தைந்து வருடங்களாக அது திமுகவின் கோட்டை ஆத்தூர் தான் வந்து எப்போ பார்த்தாலும் அண்ணன் நிற்பாங்க ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து பெறுவார்கள் அதை வந்து ரிப்பீட் பண்ணியிருக்காங்க அதுக்கு வந்து அண்ணனுக்கு வந்து நன்றி அது இல்லாமல் ட்ரெடிஷ்னல் ஓட்டர் பேஸ் அந்த வகையில் அந்த அந்த ஓட்டர்ஸ் வந்து எந்த காலத்திலுமே வந்து திமுகவை விட்டு விலகியதில்லை எவ்வளோ மோசமான சூழ்நிலையிலும் அப்படிப்பட்ட ஒரு இது அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சட்டமன்ற எடுத்திருக்கிற செய்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆந்திராவில் பெரும்பான்மை பெற்று முதலமைச்சராக பங்கேற்கிற பதவியேற்க இருக்கிற சந்திரபாபு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு திமுக இந்த இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்லுங்களேன் இது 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 என்ன மாதிரியான ஒரு கூட்டணி உங்களுக்கு இல்ல இப்போ சி சந்திரபாபு நாயுடு அவர் ஒரு அரசியல் நட்பு தான் நீண்ட கால நட்பா இருந்திருக்கு இது ரொம்ப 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 நீண்டகால நட்பு ஏன்னா யூபிஏ ஆட்சி காலத்திலேருந்து இந்த நட்பு வந்து தொடர்ந்து வந்து கொண்டு தலைவர் கலைஞர் காலத்திலேருந்து இந்த நட்பு வந்து தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது இப்போ வந்து அவர் யாரை வந்து போட்டி ஹைதராபாத்தை வந்து இந்த சிட்டியாக மாற்றுறேன் அந்த சிட்டியாக மாற்றுறேன் அப்படின்னா யாரை பார்த்து அதெல்லாம் பண்ணார் தலைவர் கலைஞர் வந்து சென்னையை வந்து எப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சிட்டியாக மாற்றினாரோ அதை பார்த்து அதுக்கு போட்டியாக நான் ஆரம்பிக்கிறேன் பார் ஒரு ஆரோக்கியமான போட்டி இந்த போட்டி கிடையாது அதே போல் நமக்கு தெரியும் எங்கள் தமிழ்நாட்டில் சென்னையில் குறிப்பாக பல தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அவங்கள வந்து நம்ம வேறுபடுத்தி பார்க்குறதில்ல வித்தியாசப்படுத்தி இல்லை அவங்களும் நம்மளும் ஒன்று அப்படின்ற அந்த கணக்கில் தான் நம்ம வந்து பழகி இருக்கிறோம் ஸோ அந்த அடிப்படையில் அந்த ஒரு நட்பு எப்பொழுதுமே இருக்கிறது இப்போ அந்த நட்பின் அடிப்படையில் சரி ஒரு ஸ்வீட் விக்ட்ரி அதே போல் அரசியலில் வந்து பல இன்னல்களை சந்தித்து அவருடைய கடும் உழைப்பால் எப்படி வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் அவருடைய கடும் உழைப்பால் இந்த நிலை பின்னாக்கலை ரீச் பண்ணியிருக்காரோ அதுபோல் அவருடைய கடும் உழைப்பால் வந்து திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து இந்த பின்னாக்கலை ரீச் பண்ணியிருக்காரு ஸோ அந்த அடிப்படையில் இந்த வாழ்த்து நன்றி சார் நீண்ட உங்களுடைய ஒரு தேர்தல் முடிவுகள் குறித்த இந்த முடிவுகள் நமக்கு வரல கடைசி நிலவரப்படி தர்மபு தருமபுரியில் பாமக மீண்டும் முன்னிலை வந்திருக்கிறது இந்த முப்பத்தொம்போது நாற்பது இந்த நம்பர் திமுக பிளஸ்ல மாறிக்கிட்டே இருக்கு அஃப்கோர்ஸ் இன்னும் நமக்கு டைம் முழு முடிவுகள் வரட்டும் மத்தியில் ஆட்சி திமுகவுக்கு அதனுடைய பங்கு என்ன அப்படின்னு பேசலாம் ஒன் இந்தியாவுக்கு வந்து உங்களுக்கு நேரத்துல நன்றி நன்றி